நெல்லை தின விழாவில் சிறப்புரை ஆற்றிட வருமாறு விஜிபி குழும தலைவர் செவாலியர் நெல்லை ரத்னா டாக்டர் விஜி சந்தோஷம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
உலகை தமிழால் உயர்த்திடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் உன்னதி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலமோ நன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளீர். நெல்லை தாமிரபரணி, தாமிரபரணி தண்ணி குடித்தவன் எல்லாவற்றிலும் சிறப்பாக இருக்கும். நான் நெல்லையிலே வள்ளியூர் அருகே அழகப்பபுரம் என்ற சிற்றூர், 35 வீடுகள் தான் எங்கள் ஊர். அங்கே பிறந்தவர்கள் தான் அருமை அண்ணாச்சி விஜி பன்னீர்தாஸ், அருமை அக்காள் மதிமாள் நான். அருமை அப்பா அவர்கள் மலேசியா நாட்டுக்கு சென்று விட்டார். நான் பிறந்து 15 மாதத்தில் சென்று விட்டார்கள். அங்கு அப்பொழுது உலக இரண்டாவது யுத்தம் நடைபெற்ற நேரம். அருமை அப்பா அவர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அந்த படையில சேர்ந்து அந்த நேரத்தில் ஜப்பான்காரன் அவர்களை சிறைப்பிடித்து விட்டார்.
ஏறக்குறைய 15 ஆண்டுகள் அவர் வர முடியவில்லை. மிகவும் சிரமப்பட்டோம். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு மனிதன் உயர்வதற்கு, பிள்ளைகள் உயர்வதற்கு நமது அன்பு தாய் தான் காரணம். இந்த பொழுதில் பெரிதொழுக்கம் தன் மகனை சான்றோன் என்று கேட்டார். அந்த தாய் மனம் குளிர வேண்டும், அதற்காக உழைக்கணும். ஏன் அதற்காக உழைக்கணும்? அவர்கள் எங்கள் கிராமத்திலே கடனுக்கு சென்று தினம் 1 ரூபாய் சம்பாதிப்பார்கள். அதுதான் இந்த குடும்பம் நடந்தது. ஆனால் நாங்கள் அருமை அண்ணா பஞ்சதாஸ் அவர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையாளர். நெல்லையிலிருந்து சென்னைக்கு வந்தோம். சென்னையிலே குறிப்பாக ஒரு 75-77 ஆண்டு முன்பாக நெல்லையிலே வருகின்ற சாதாரண மக்கள் அதை படித்தவர்கள். ஆனால் அவர்கள் இங்கு வந்து தொழில் செய்வார்கள். என்ன தொழில் என்றால் விறகு கடை விற்பார், மளிகை கடை விற்பார். இன்னும் பல கடை, எல்லா கடையும் விற்பார். அது என்ன ஆரம்பித்தோம், டீ கடை விற்பார். அந்த டீ கடை முடிந்த பிறகு என்ன செய்யலாம் என்ற மாதிரி யோசித்தார்கள். கவனம் ஆரம்பித்தோம். சுருக்கமாக சொல்கின்றேன். அதன் மூலமாக எங்களது தொழில் வளம் பெற்று தவணை முறையினால் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு பொருள் கொடுப்பதற்கு அது வசதியாக. அதன் பின் வளர்ந்த பிறகு ஒரு பற்று நெல்லை சேர்ந்த வந்தவர்கள் பற்று, தமிழ் மேல் பற்று. அந்த தமிழ் தான் வள்ளுவர். திருவள்ளுவரை நான் கையில் எடுத்துக்கொண்டேன். திருவள்ளுவரை உலகமெல்லாம் பல நாடுகளில் நான் நேரே கொண்டு சென்று அங்கே இருக்கின்ற தமிழ் மக்களுக்கும் அறிஞர்கள் எல்லோருக்கும் ஆகவே ஒரு தமிழன் என்ற முறையிலே இன்று சினிமா துறையில் வந்திருக்கின்ற பல சகோதரர்களை பார்த்தேன். அரி என்பது திருநெல்வேலி. அப்படி பல பேர்கள் நமது நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் முடியும் என்ற நம்பிக்கையுடன் அதே நேரத்தில் நாம் எல்லோரும் நமது பெற்ற தாய் தந்தையை உள்ளத்திலே வைத்து வணங்கினால் சிறந்தவர்களாக வாழ முடியும். எங்கள் ஐயா மேஜர் ராஜா வந்திருக்கிறார்கள், தில்லை அவர் வந்திருக்கிறார்கள், பல பேர் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எல்லோரும் நெல்லை மாவட்டத்தில் பிறந்தவர்கள், தாமிரபரணி தண்ணீர் குடித்தவர்கள். இப்படி எத்தனையோ அற்புதமான இடங்கள் நமக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த விழா சங்கரும் அவர் நண்பர்களும் மிக அற்புதமாக நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது வாழ்த்து தெரிவித்து, சபாநாயகர் அவர் வரவில்லை, இருந்தாலும் மிக அருமையாக இந்த விழா நடந்தது. வெளிநாடுகளில் பல பேர் வந்திருக்கிறார். அவர்களுக்கும் எனது அன்பான வாழ்த்தையும் இறையருள் நீங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எங்களின் பெருமையான ஐயா அவர்களை சிறப்பித்து கௌரவிக்க மருத்துவர் திரு தில்லை வள்ளல் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். மேதினி எங்கும் திருவள்ளுவர் சிலை நிறுவி வரும் ஐயா அவர்களுக்கு எங்களின் அன்பு பரிசு. உழைப்பறியா வாழ்வதனில் உயிர் போன்று இல்லை என உழைப்பால் உயர்ந்த உத்தமர் ஐயா திரு விஜிபி குழுமத்தின் தலைவர், நமது நெல்லை மண்ணின் மைந்தர் செவாலியர் டாக்டர் விஜி சந்தோஷம் அண்ணாச்சி அவர்களுக்கு எங்களின் நன்றியும் வணக்கங்களும்.